வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிரம்ம கமலம். பிரம்ம கமலங்கிறது இது வந்து இமயமலை அடிவாரத்துலலாம் விளையக்கூடிய ஒரு பூ. பிரம்மா வந்து படுத்திருக்க மாதிரி இதில் ஒரு அதிசயம் இருக்கும். இந்த பூ செடியை வந்து நான் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கி வச்சேன். இது வரைக்கும் என்கிட்ட பூக்கலை. இன்று இந்த பூ பூத்திருக்கு பாருங்கள். இது வந்து மூன்று பூக்கள் வந்திருக்குது. பெருமாளோட நஞ்சிக்கொடியிலேருந்து பிரம்மா வந்து பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதிசய பூவு இன்னைக்கு பூத்ததுனால குடும்பத்தில் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். இந்த பூக்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள்லாம் ஒன்றிணைந்து ஏதாவது வரன் கேட்டோம்னா பலிக்கும் என்று சொல்கிறார்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்கள். இலையிலேருந்து தான் வருது இந்த பூக்கு. நானே இது புதுசாக தான் இன்றைக்கி பார்த்துருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.